ஸ்ரீ மூகாம்பிகாய நமக. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம் பார்த்திங்கன்னா கொல்லூரில் இருக்கக்கூடிய தாய் Mookambikai அம்மாவோட ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 12 மணி நேரம் ஆகுது. நாங்கள் வந்த ரூட் பார்த்திங்கன்னா 13 மணி நேரம் வந்து சேர்ந்தோம். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அரபிக்கடல் ஸ்டார்ட் ஆகிடுது. இப்போ இந்த மேப் வந்து உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக தான் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பி அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வரலாற்றுக்குள்ளே போகலாம். Mookambikai அம்மா பார்த்திங்கன்னா ஆதிசங்கரர் பகவத் பாதரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவர்னு சொல்கிறாங்க. அம்மாவோட பத்மாசனத்தில் இருக்கிற அந்த உருவம் வந்து அவரை மனக்கண்ணில் தோன்றியதாகவும் விஸ்வகர்மாக்களிடம் சொல்லி அவர் வந்து பஞ்சலோகத்தால் ஆன ஒரு சிலையை செஞ்சதாகவும் சொல்கிறாங்க. அந்த சிலை தான் இன்றைக்கும் மூலவராக வச்சுருக்காங்க. அந்த சிலைக்கு பார்த்திங்கன்னா தூய பட்டாலான புடவை மட்டும்தான் சாற்றப்படுது. பக்தர்கள் தரக்கூடிய மற்ற புடவைகளை வந்து சுயம்பு வடிவில் வந்திருக்கிற அம்மாவோட பாதத்தில் போட்டு பூஜை பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க. அபிஷேக ஆராதனை எல்லாமே பார்த்திங்கன்னா சுயம்பு லிங்கத்துக்கு தான் செய்யப்படுது. காலையில் உலா வரக்கூடிய அம்மா வந்து காளி தேவியாகவும், மதியம் உலா வரக்கூடிய அம்மா வந்து திருமகள் அம்சமாகவும், மாலை வேளையில் உலா வரக்கூடிய அம்மா வந்து சரஸ்வதி தேவியாகவும் காட்சி தர்றாங்க. நாங்கள் இன்றைக்கி இது பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா திருமகளோட அந்த அம்சத்தை தான் நாங்கள் வந்து இன்றைக்கி பார்க்க முடிஞ்சிச்சு அம்மாவோட அருளால். Mookambikai அம்மா பார்த்திங்கன்னா இச்சா கிரியா ஞான சக்தி சொரூபமாக நம்ம எல்லாருக்குமே வரம் தந்து வர்றாங்க. Mookambikai அம்மாவை வந்து எல்லா கலைஞர்களோட அதி தேவதையாக பார்க்கப்படுறாங்க. ஓவியர்கள், நடன கலைஞர்கள், கல்வியில் சிறந்து விளங்கணும்னு நினைக்கிறவங்க, இசைக்கலைஞர்கள், சிற்பிகள், நாட்டிய மணிகள், பாடகர்கள், கவிஞர்கள், சினிமா துறையினர், இப்படி எல்லாருமே வந்து அம்மாவுடைய ஆசையை பெறுவதோடு மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய சரஸ்வதி மண்டபத்தில் தங்களோட அரங்கேற்றங்களை வந்து அம்மாவிற்கு கலா அஞ்சலியாக செலுத்துகிறாங்க. வெள்ளிக்கிழமை இரவு மட்டும் பார்த்திங்கன்னா 1008 தீப வழிபாடு வந்து இங்கே நடைபெற்று வருது. அம்மாவிற்கு அனைத்து நாட்கள்லுமே பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை அலங்காரம் செய்யப்பட்டு வருது. அம்மாவுக்கு துளசி மற்றும் பிச்சி பூவை வச்சு தான் வழிபாடு நடத்துகிறாங்க. நமது ஊரில் இருக்கக்கூடிய இட்லி பூன்னு சொல்லுவோம் இல்லையா, பந்து பூ மாதிரி கொத்து கொத்தாக பூக்குமே ஆரஞ்சு கலரில், அதை வந்து அம்மாவுக்கு ஆரம் மாதிரி பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப முக்கியமான பதிவு என்னென்னா, பிரம்மச்சாரிகளை வந்து கோவிலுக்குள்ளே அனுமதிக்கிறதே இல்லை. இங்கே இருக்கிற இன்னொரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, அம்மா கிட்ட இருக்கக்கூடிய அந்த தங்க ரேகை வந்து அனைவரும் பார்க்க வந்து முடியாது. தங்க கவசத்தை போட்டு அதை மறைச்சிட்றாங்க. அதற்கு தனியாக நம்ம கட்டணம் செலுத்திட்டு, அப்படி இல்லைன்னா முக்கிய பிரமுகர்கள் கூட வந்தால் மட்டும்தான் உச்சி நேரத்தில் சூரிய கதிர் வந்து அந்த தங்க ரேகையில் படுற மாதிரி கண்ணாடியில் காமிக்கிறாங்க. அதை நம்மளால் அப்போ தான் பார்க்க முடியும்.
இன்னும் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா மதத்தவருமே வந்து இங்கே அம்மாவை தரிசிக்க வரலாம். இந்துக்கள் மட்டும்தான் வரணுன்ட்டு கிடையாது. இஸ்லாமிய மன்னர் திப்பு சுல்தான் வந்து ஒரு டைம் வந்தபோது அம்மாவை பார்த்து சலாம் செஞ்சுருக்காரு. அதோட ஞாபகமாக இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சலாம் மங்கள ஆரத்தி அப்படின்னு டெய்லியும் எடுக்கப்படுறதா சொல்கிறாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு பேரு, சதுர்விதி எல்லாத்தையுமே மக்களுக்கு வந்து அம்மா அள்ளி கொடுத்துட்ருக்காங்க இங்கே உட்காந்து. இந்த ஸ்தலத்தோட தீர்த்தங்கள் பார்த்திங்கன்னா அக்னி தீர்த்தம், சுக்ல தீர்த்தம், காசி தீர்த்தம், மது தீர்த்தம், கோவிந்த தீர்த்தம், அகஸ்திய தீர்த்தமாக சொல்லப்படுது. Mookambikai அம்மா பார்த்திங்கன்னா இங்கே சரஸ்வதியாக வீற்றிருக்கும்போது கலாரோகணம் அப்படிங்கிற அந்த துதி பாடலை வந்து பாடி பிரார்த்தனையாக செஞ்சு வர்றாங்க. இங்கே பக்தர்கள் வந்து அம்மாவுக்கு சாத்தக்கூடிய இந்த புடவைகள் எல்லாமே கோவில் நிர்வாகமே வந்து எடுத்து ஒரு விலை நிர்ணயம் பண்ணி அதை வந்து சேல் பண்ணிட்டு வர்றாங்க. நானும் ஒரு புடவை வந்து அம்மாவோட ஞாபகார்த்தமாக வாங்கணும் அப்படிங்கிறக்காக வாங்கியிருந்தேன். பாப்பா வாங்கிட்டு வர்றா பார்த்தீங்களா. இது வந்து 450 ருபீஸ். அம்மாவுடைய பஞ்சலோக சிலைக்கு சாத்தப்படக்கூடிய தூய பட்டுமே வந்து இங்கே சேலில் வச்சுருக்காங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா 14,000, 15,000, 9,000, 7,000 இப்படி எல்லா விலைகளையுமே இருக்குது. 250 ரூபா வரைக்கும். நம்ம இங்கே போகிறோம் அப்படின்னா அம்மாவோட ஞாபகார்த்தமாக நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறது சென்டிமெண்ட்டாக எனக்கு பிடிக்கும். அதனால் நான் வந்து இது வாங்கியிருக்கேன். இங்கே அம்மாவோட சன்னதியில் பார்த்திங்கன்னா 24 மணி நேரமும் நம்மளுக்கு அன்னதானம் வந்து அவைலபிளாக இருக்குது. சாப்பாடு வந்து நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் வந்து குழம்போட மட்டும்தான் சாப்பிட முடிஞ்சிச்சு. ரசத்துக்கும் மோருக்கும் க்யூ வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால எங்களால் நின்று வாங்க முடியல. நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஆனால் இந்த சாப்பாடே பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக தான் செஞ்சுருந்தாங்க. எங்களுக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்களுடைய குலதெய்வம் தங்கம்மனோட ஆசீர்வாதத்தாலையும் என்னோட இஷ்ட தெய்வம் என்னோட அம்மா கொல்லிமலையில் வீற்றிருக்கக்கூடிய கொல்லிப்பாவை எட்டுக்கை அம்மனோட அருளாலையும் தாய் Mookambikai அம்மாவோட ஆசீர்வாதமும் அனுகூலமும் சதுர்த்திக்காக்கு நல்ல விதமாக இன்றைக்கி கிடைச்சிச்சு. அவளோட பிறந்த நாளை வந்து சிறப்பாக எங்களால் அமைச்சு கொடுக்க முடிஞ்சிச்சு. உலக ஜீவராசிகள் அனைவருக்குமே அம்மாவோட அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கணும்னு தான் நானும் வேண்டிட்டு வந்திருக்கேன். சதுர்த்திகாவோட பிறந்த நாள் அதுவுமா அம்மாவோட ஆசீர்வாதம் கிடைச்சது இன்னுமே ஒரு தாயாக ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்களும் முடிஞ்சால் ஒரு டைம் இந்த கோவிலில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வந்து இந்த கோவில் வரலாறு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னோட அன்பு கலந்த நன்றிகள்.